Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரே குருமுரளி. என்றால் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலனுங்க. மே மாத பலன். அனைவருமே மந்திலி பலன் அம்மன் அருள் டிவில தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆங்கில மாதம் கொடுக்குறீங்க, பாக்குறீங்க, தமிழ் மாதம் பாக்குறீங்க. எல்லா கிரக பயிற்சிக்குமே அம்மன் அருள் டிவில நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய மே மாசம் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகம் இருக்குது பாருங்க. இந்த மாசத்துல பாருங்க, எல்லா கிரகமும் வக்ரமா, எந்த கிரகமும் கிடையாதுங்க. எல்லா கிரகமும் வக்ர நிவர்த்தி ஆயிருச்சு. சுக்கிரன் புதன் எல்லாமே பலமா இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, உச்சமான சுக்கிரன் என்ன வேலை பண்ணும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல 2 கிரக பயிற்சி வருதுங்க. இந்த மாசத்திலே, அதாவது குரு பயிற்சி, அடுத்து பாத்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி. இது உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றத்தை கொண்டாட போகுது, இதுக்கான பதிவு தாங்க இது. மே மாசம் 14, 18 உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி இருக்குது. தயவு செய்து உங்க கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கூட இந்த மாசத்துல பாருங்க. மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய சுபகாரியங்கள் நிறைய இருக்கு, பண்ணிக்கோங்க. வீட்டுல சுபகாரியங்கள் நிறைய பண்ணலாம். 16ஆம் தேதி, 18ஆம் தேதி, 19ஆம் தேதி, 23ஆம் தேதி, 28ஆம் தேதி மே மாசத்துல சுப செலவு சுபகாரியங்கள் பண்ணக்கூடிய நாளாக கண்டிப்பா இருக்கும். இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி இதுலயுமே பாருங்க ஒரு தைரியமான குணம் சிம்ம ராசி என்பது அதிகமா இருக்கும். இதுலயுமே ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க சிம்ம ராசிக்காரங்க. இதுலயுமே விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த சிம்ம ராசி. அது மட்டும் இல்லைங்க, நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம், ஒரு தன்மையான குணம் எல்லாமே பாருங்க இந்த சிம்ம ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். இதுலயுமே கடமை, கண்ணியம், கட்டுப்பாடோட இருக்கக்கூடிய குணம் இந்த சிம்ம ராசிக்காரங்க தான். ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டா பாருங்க, அந்த விஷயத்த முடிக்காம வெளில வர மாட்டாங்க. ரொம்ப தன்னம்பிக்கையான ஒரு குணம் இருக்கும், ஒரு நேர்மையான குணம் பாருங்க அதிகமா சிம்ம ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். யாருக்குமே பயந்து போக மாட்டாங்க. பொய் சொன்னா மாட்டிப்பாங்க சிம்ம ராசிக்காரங்க. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம் எல்லாமே பாருங்க சிம்ம ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட சிம்மராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மே மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தான் இது. இது எல்லாமே தயவு செய்து ஒரு பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. ஏன்னா விதி ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா திசா புத்தி தான் மெயினா பேசணும். உங்க ஜாதகத்துல என்ன திசை எந்த கிரகம் புத்தி நடத்துன்னு பாருங்க. இந்த மந்தி பலன் பார்க்கணும்னா கண்டிப்பா அதை பார்த்துக்கிட்டு எடுங்க. ஏன்னா சில பேர் சிம்மராசிக்கார சொல்றீங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்க, ஜாதகத்தை பார்த்து பலன் எடுக்கும் ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கணும். இப்ப கிரகம் இப்ப பாருங்க, உங்க ராசில இருந்து 2ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. 8ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான் ஒரு 3 கிரகம் சஞ்சாரம் செய்வாங்க. 9ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரியன் புதன் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். 12ஆம் பாதத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க சூரிய பகவான் 10ஆம் பாதம் வந்து திக்பலமாகிறார். உங்களுக்கு 23ஆம் தேதி புதன் பகவான் வந்து பலமாகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 14ஆம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல வந்து நிற்கிறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா கேது பகவான் உங்க அமைப்பு உங்க ராசிக்கே வர்றாரு. எப்ப வர்றாரு? கரெக்டா 18ஆம் தேதி மே மாசம் 18ஆம் தேதி அப்புறம் உங்க ராசிக்கு கேது பகவான் வர, 7ஆம் பாதம் ராகு பகவான் வர. உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க? இப்ப கண்ட சனி நடக்குதுன்னு சொல்லுவாங்க. சாரி, கண்ட சனி முடிஞ்சு அஷ்டம சனி ஆரம்பிச்சு போய்கிட்டு இருக்கு சிம்ம ராசியை பொறுத்தவரை. எல்லாருமே இந்த அஷ்டம சனி சனி கண்டு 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 தான் பயந்து போய் நிறைய பேர் இருக்கீங்க. தயவு செய்து பயப்பட வேணாம். குரு உங்களை காப்பாத்துறாரு. இறைவன் ஒரு வகையில உங்களுக்கு ரூபத்துல உங்களுக்கு பழக்க பலமா இருக்கு. நீங்க செஞ்ச புண்ணியம் உங்களை காப்பாத்தும். சிம்மத்தை பொறுத்தவரை இந்த வரக்கூடிய மே மாசம், ஏன்னா இந்த மாசத்துல 2 கிரக பயிற்சி இருக்கு. வாழ்க்கையை அப்படியே புரட்டி போடும். யார் ஜாதக தசாபதி நல்லா இருக்கோ எல்லா கிரகமும் பலமாயிருச்சுங்க. ஏன்னா சுக்கிர பகவான் வக்கர நிவர்த்தி ஆயிட்டாரு, புதன் பகவான் வக்கர நீசமா இருந்து வெளில வந்துட்டாரு. இனிமே தாங்க நீங்க வாழணும். உங்க ராசி அதிபதி திக் பலம் ஆக போறாரு. எப்ப? மே மாசம் கரெக்டா 14ஆம் தேதி. ஒருத்தருடைய ஜாதகத்துல 10ஆம் இடத்துல போய் சூரிய பகவான் திக்பலமா இருந்தா 100க்கு 200% நல்லது செய்யும்னு சொல்லுவாங்க. அப்ப 100க்கு 200% யாருக்கு நல்லதை கொடுக்க போகுது? சிம்ம ராசிக்கு பயங்கரமா கொடுக்க போகுது. எது வந்தாலும் சரி சிம்ம ராசி பயங்கரமான ஒரு தைரிய வீரியம் கண்டிப்பா நல்லா இருக்கும். எதிர்பார்த்த காரியத்தை கண்டிப்பா சாதிக்கலாம் பாருங்க சிம்ம ராசிக்காரங்க. இனிமேதான் உங்க வாழ்க்கையை வாழணும். எல்லாருமே அஷ்டம சனி கண்டு பயப்பட வேண்டாம். அஷ்டம சனியுடைய தாக்கம் இப்ப குறையும் உங்க காலகட்டத்துல. குரு உங்களை வந்து காப்பாத்துவார். அப்ப நிறைய பேருக்கு பாருங்க, வேலை உத்தியோகத்துல தடை, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிர் பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடையில பார்த்தது யாருன்னா இந்த சிம்ம ராசிக்காரங்க தான். அவ்வளவு தடையில பார்த்தாங்க. ஏன் திருமணம் பேசிக்கிட்ட போறாங்க, திருமண தடை வந்துச்சுங்க, திருமணம் தாமதமாகுது, திருமண தடை வந்துச்சு, நண்பர்கள் கூட்டாளிகள் பழக்க வழக்கம் ஃப்ரெண்ட்ஷிப்ல ஒரு தடைகள், இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தது யாருன்னா சிம்ம ராசிக்காரங்க தான். அவ்வளவு தடைகளை பார்த்தாங்க. நிறைய பேர் பாருங்க, இட பிரச்சனை பூமி பிரச்சனை இருந்தாங்க அதையும் சொல்லுவாங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. ஆமாங்க எனக்கு இட பிரச்சனை வந்துச்சு, பூமி பிரச்சனை வந்துச்சு, வண்டி பிரச்சனை வந்துச்சு, வாகன பிரச்சனை வந்துச்சு, எனக்கு வண்டி வாங்குற செலவு வந்துச்சு, அம்மாவுடைய உடல்ல பிரச்சனை வந்துச்சு, அப்பாவுடைய உடம்புல பிரச்சனை வந்துச்சு, இது மாதிரி எனக்கு நிறைய இருந்துச்சுங்க. சிம்ம ராசி கம்ப்ளைண்ட் நிறைய கொடுத்துருப்பாங்க பாருங்க.
கூட்டாளிகள் பிரச்சனை, வருமான பொருளாதார தடை, லாபம் காசு பணத்தை ஒரு இடத்துல கொடுத்துறீங்க, அந்த பணத்தை வாங்க முடியாத ஒரு கம்ப்ளைண்ட் எல்லாமே பார்த்தது யாருன்னா சிம்ம ராசிக்காரர் தான். இனிமே உங்களுடைய தலையெழுத்தே கண்டிப்பா டோட்டலா மாறும் பாருங்க. இனிமேதான் உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு வெளிச்சம் வரக்கூடிய காலகட்டம் அந்த சிம்மத்துக்கு இருக்கு பாருங்க. நீங்க தைரியத்தை ஆல்ரெடி தைரியத்தை விட மாட்டீங்க, இனிமே தைரியமா இருங்க. உங்க வாழ்க்கை இனிமே இந்த மாசத்துல பாருங்க, மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு விஷயம் அதிகமா இருக்கு பாத்துக்கோங்க. ஏன் மே மாசமே உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன் அப்படி சொல்றேன்னா, சூரியன் உச்சத்துல இருந்து நேரா 10ஆம் பாதத்துல வந்துட்டாரா இன்னும் பலமாகும் பாத்துக்கோங்க. பொருளாதார வருமானம் குறை இல்லாம வருமான இன்கம் சூப்பரா கிடைக்கும், தடையே கவலைப்படாதீங்க. சேமிப்பு அதிகமா இருக்கும், இன்கம் சேமிப்பு ரொம்ப இருக்கும், இன்கம்ல எந்த ஒரு தடையும் வராது. நல்ல ஒரு எதிர்காலம் உங்களுக்கு சூப்பரா இருக்கும் பாத்துங்க. இந்த சிம்ம ராசியை பொறுத்தவரை வருமான குறை இருக்காது. இப்ப எங்க வேணா நீங்க பேங்க்ல போய் லோன் கேளுங்களே, கண்டிப்பா சாங்ஷன் ஆகும். எந்த பேங்க்ல போய் லோன் கேளுங்க, கண்டிப்பா சாங்ஷன் ஆகும். இப்ப நகையோ பணமோ வாங்கக்கூடிய யோகம் எப்போ வரும்? மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த சிம்மத்துக்கு உண்டு. காசு பணம் இன்கம்ல நல்ல ஒரு மாற்றம் இருக்கும் பாத்துக்கோங்க. வருமான தடை இருக்காது. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு இடம் வாங்குறதோ வீடு வாங்குற யோகமோ இல்ல இடத்துக்கு ஒரு காசு பணத்தை கொடுத்து அந்த பணம் காசு பணம் இப்போ உடனே கிடைக்கும் பாத்துங்க. நல்ல ஒரு யோகம் சூப்பரா இருக்கு பாத்துக்கங்க இந்த சிம்மத்துக்கு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேர் வேலை கிடைக்காதவங்களாம் வேலை உத்தியோகம் நல்ல ஒரு வேலை, ப்ரொமோஷனான வேலை கிடைக்கும். ஏன்னா குரு பகவான் பாருங்க, ஸ்ட்ரெயிட்டா அவருடைய பார்வை 11ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்தை பார்த்து 5ஆம் இடத்தை பார்த்து 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்ப கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல சிறு இடமாற்றத்தை கொடுத்து பயங்கரமான யோகத்தை கொடுத்துருவாரு. அப்ப வேலை உத்தியோகத்துக்கு தடையே கிடையாது. நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு பாருங்க இந்த சிம்மத்துக்கு. ஏன்னா வேலையில தானே ஃபர்ஸ்ட் பிரச்சனையே இருக்கு. அதிக பிரச்சனை பாக்குறது வேலையில தான். ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது சிம்மம் தான். வேலை, கடன், பகை எல்லாமே எனக்கு இருக்குங்க. ஒரு நிம்மதி இல்லாம இருக்குங்க. கண்டிப்பா நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழுங்க. வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்குறாங்க, கண்டிப்பா ப்ரொமோஷன் இருக்கு பாத்துக்குங்க. சகோதர சகோதரி நல்லா இருக்கும். இப்ப இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பூமி சம்பந்தப்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை உங்க பக்கம் ஒரு முடிவுக்கு வரும் பாத்துக்குங்க. அப்ப நிம்மதியான ஒரு தருணத்தை பாக்குறீங்க. கடனை கொஞ்சம் லோனை கடன் பகையை கொஞ்சம் அடைப்பீங்க. அதெல்லாம் உங்களுக்கு சாதகமா வரும் பாத்துக்குங்க. வெளிநாடு வாழ்க்கை, வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு சொல்றேன், கணவன் மனைவி சார்ந்த விஷயம். திருமணம் நடக்காதவங்களுக்கெல்லாம் மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க பாருங்க. பிடிச்ச பெண்ணை காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே கைக்கூடி வரும் பாருங்க. அப்ப இது எல்லாமே சாதகமா வரக்கூடிய அமைப்பு இந்த சிம்மத்துக்கு அமையுது. அப்ப திருமண வாழ்க்கை தடைகள் கிடையாது. நல்ல ஒரு அமைப்பை கொடுப்பார். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் பாருங்க, சாதகமா வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். அதாவது இந்த சிம்ம ராசியை பொறுத்தவரை லாப வருமான இன்கம் சார்ந்த விஷயம் பயங்கரமா இருக்கும். அதே மாதிரி லாட்ரி யோகம் எடுக்கிறீங்கன்னா ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் எடுக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து பயணிக்கும் போது நல்ல ஒரு அமைப்பு இருக்கும். தொழில் பண்றவங்க மட்டும் இந்த அஷ்டம சனி நடக்கிறனால ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து பார்த்து பண்ணுங்க. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு வெற்றி வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு பாத்துங்க இந்த சிம்மத்தை பொறுத்தவரை.
பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், மாமனார் மாமியோடைய உறவு சார்ந்த விஷயம் இது எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. இனிமே ஒரு நல்ல ஒரு விஷயம், நல்ல ஒரு இடம் வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ், நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, மெயினா IAS IPS படிக்கக்கூடிய நபர்கள், மருத்துவத்துக்கு படிக்கக்கூடிய நபர்கள், இவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா வேலை கிடைக்கும் பாருங்க. அரசாங்க சம்மந்தப்பட்ட எது வந்தாலும் சரி விட்டுறாதீங்க. சிம்மத்தை பொறுத்தவரை இந்த மே 30க்குள்ள நான் சொல்றேன், விடாம அரசாங்க வேலையை எக்ஸாம் லக்னத்தோட யாருக்கெல்லாம் சூரியன் இருக்கோ எழுதுங்க, ரிசல்ட் இருக்கு. படிக்கக்கூடிய மாணவ மாணவி பாருங்க, சிம்மராசி அதிக பேர் ரிசல்ட் யாருன்னு எடுப்பாங்கன்னா கண்டிப்பா சிம்மராசி தான் எடுப்பாங்க. நல்ல ரிசல்ட் கிடைக்கும். படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு அனுகூலங்கள் கண்டிப்பா உண்டு பாத்துங்க. அப்ப நல்ல டைம் இருக்கு. அரசியல் வாழ்க்கை, அரசாங்கம் மூலம் நிறைய காரியத்தை சாதிச்சுக்கலாம் பாத்துங்க. பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்துல வெற்றியா வரும். இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, ஆசிரியர் வேலை, ரியல் எஸ்டேட் பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும் பாத்துங்க. பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்துல வெற்றிகள் தேடி வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கும். உடம்பு ஆரோக்கியம், ஹெல்த் நல்லா இருக்கும். மெயினா ஹெல்த்துக்கு தான் நம்ம நல்லது சொல்லணும். ஏன்னா இனிமே ஹெல்த் பிரச்சனை உங்களுக்கு பெருசா இஷ்யூ வராது. குரு பகவான் இங்க வந்ததுனால 14ஆம் தேதிக்கு அப்புறம் ஹெல்த் ஆரோக்கியமா சந்தோஷமா ஹெல்த்தோட இருப்பீங்க பாத்துங்க. இப்ப நட்சத்திர பலன் முதல் பலன் மகனத்துல பிறந்தவங்க தன்மானம், தன்னம்பிக்கையான குணம். எந்த வேலையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. எந்த வேலையும் பார்த்தவொன்னே அதை அந்த வேலையை பார்க்கக்கூடிய மைண்ட் பவர் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இனிமே பாருங்க, குடும்பத்துல ஒரு சுபகாரியம், சுப செலவு நல்லா இருக்கும். வீடு, இடம், பூமி சந்தோஷம் நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வரப்போது பாத்துங்க. கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை, வண்டி வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இனிமே இருக்காது பாத்துங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். எதிரியை வெல்லக்கூடிய திறமை உங்களுக்கு வரும் பாருங்க. நீங்க எந்த காரியம் எடுத்தாலும் சரி உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. அதாவது இந்த மகனத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், படிப்புகளில் நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு அனுகூலமான ஒரு நேரம் கண்டிப்பா வருது பாருங்க. பூர்வீக சொத்து, பூர்வீகத்துல உள்ள கோர்ட்டு கேஸ் வரக்கு பிரச்சனை இருக்காது. நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. தொழில்ல பாருங்க, நல்ல ஒரு எதிர்காலம் நல்லா இருக்கும். இனிமே மகனத்துல பிறந்தவங்க மெயினா மருத்துவத்துறைனா பாருங்க சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த நல்லா இருக்கும். அதை அடுத்து பாருங்க, அடுத்து பூரணத்துல பிறந்தவங்க எதுலையுமே கவலைப்படாம இருங்க. பூரத்துல பிறந்தவங்க ஒரு சுப செலவு, சுபகாரியம் கண்டிப்பா இருக்குது. ஒரு நிறைய தடைகளை ரொம்ப சந்திச்சீங்க. பிரச்சனை, வருமான பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை எல்லாமே இருந்துச்சு, இனிமே இருக்காது. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, தொழில ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு, உத்தியோகத்துல உயர் பதவி பார்க்கக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் தைரியமா இருங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயமா வரும். பூரணத்துல பிறந்தவங்க. அடுத்து உத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியம், தன்னம்பிக்கையான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம் எல்லாமே உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே எது வந்தாலும் பயப்படாம இருங்க, உங்க பக்கம் வெற்றியா வரும். அதாவது உத்திரத்துல பிறந்தக்கூடிய உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. ஏன்னா சூரிய பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிற சொந்த தொழில் பண்றவங்க, உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கிறது, வேலையில நல்ல ஒரு மாற்றம் பார்க்கறது, கணவன் ஒற்றுமை சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய தகுதி உங்களுக்கு வருது பாருங்க. வரக்கூடிய மே மாத பலன் சிம்மத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.